Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளுக்கு பர்ஸ் வாலெட் வச்சுருப்போம் இல்லையா? வாலெட்டில் நிறைய பணம் வந்து சேரணும், பணம் நிரந்தரமாக அங்கே இருந்துட்டு சில டைம்லலாம் அப்படியே சுத்தமாக காலி ஆகிடும். அப்படிலாம் இல்லாமல் பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், கண்டினியூஸ் ஃப்ளோ ஆஃப் மணி இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை கலர் பேனா எடுத்துக்கிட்டு முதல்ல இப்போ உங்களுக்கு பிக்சரில் வர்ற மாதிரியான குறியீடை வரைஞ்சிக்கோங்க. வரைந்த பிறகு நீங்கள் எழுதக்கூடிய கோடு நைன் நைன் ஒன் சிக்ஸ் அதை எழுதிட்டு குட்டி ஸ்டார் ஒன்று சைடில் போடுங்க. முதல்ல ரெண்டு லைன் போடுறீங்க. அதுக்கப்புறம் அதை இணைக்கும்படியாக ஒரு டமரு, சிவனோட டமரு இருக்கும் இல்லையா, அது உடுக்கை, அந்த மாதிரியான ஒரு ஷேப் ஒன்று எக்ஸ் மாதிரி போட்டு ஜாயின் போட்ட மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு L shape nine nine one six, எல்லுன்னா inverted L திரும்ப இருக்கிற மாதிரி நைன் நைன் ஒன் சிக்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாரை போட்டுடணும். போட்ட பிறகு ஒன்றுமே வேண்டாம், ரெண்டு கையில் வச்சுட்டு நம்ம எனக்கு பணம் வந்து நிறைய வந்துட்டுருக்கு, நான் வெல்த்தியாக செல்வ செழிப்போடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை உங்கள் வாலெட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள மணி ப பர்ஸ் இருக்கும் இல்லையா, குட்டி பர்ஸ் வாலெட்டோ இல்லை கிளச்சோ நீங்கள் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரியான பர்ஸில் வச்சுக்கோங்க. நிரந்தரமாக ஃப்ளோ ஆஃப் மணி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.